ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் திருநெல்வேலி மாவட்டம் அரையாண்டு பொது தேர்வு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான வகுப்பு ஒன்பது அறிவியல் கொஸ்டின் பேப்பரோட ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பகுதி ஒன்றில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது எடையை அளவிடும் கருவியாகும்? இதுக்கான ஆன்சர் சுருள் தராசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீரில் மூழ்கி இருக்கும் காற்று குமிழி மேலே எழும்பும் போது அதன் அளவு? இதுக்கான ஆன்சர் அதிகரிக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கம்பியின் மின்தடை எதை பொறுத்து அமையும்? இதுக்கான ஆன்சர் இவை அனைத்தும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேடும் விளக்குகளில் பயன்படும் ஆடி? இதுக்கான ஆன்சர் குழியாடி. நெக்ஸ்ட், பொட்டாசியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு? இதுக்கான ஆன்சர் ரெண்டு கமா எட்டு கமா எட்டு கமா ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹென்றி மோஸ்லியுடன் தொடர்புடையது? இதுக்கான ஆன்சர் நவீன ஆவர்த்தன விதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீரேற்றப்பட்ட காப்பர் சல்பேட்டின் நிறம்? இதுக்கான ஆன்சர் நீலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீரிலிருந்து ஆல்கஹால் டேஸ் மூலம் பிரித்தெடுக்கப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் பின்ன காய்ச்சி வடித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏரன்கைமா எதில் கண்டறியப்படுகிறது? இதுக்கான ஆன்சர் நீர்வாழ் தாவரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பித்த நீர் டேஸ் செரிக்க உதவுகிறது. இதுக்கான ஆன்சர் கொழுப்புகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு முளை கட்டுவதை தடுக்கும் முறை? இதுக்கான ஆன்சர் கதிர்வீச்சு முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு? இதுக்கான ஆன்சர் கல்லீரல். நெக்ஸ்ட் பகுதி இரண்டு, எவையேனும் ஏழு வினாக்களுக்கு விடையளிக்கவும். இது two mark question. First question, வேகம் மற்றும் திசைவேகம் ஒப்பிடுக. இதுக்கான ஆன்சர் வேகம் என்பது தொலைவின் மாறுபாட்டு வீதம் அல்லது ஓரலகு நேரத்தில் கடந்த தொலைவு எனப்படும். இது ஒரு ஸ்கேலார் அளவாகும். எஸ்ஐ அளவீட்டு முறையில் வேகத்தின் அலகு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன்று. வேகம் ஈக்குவல் டு கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட நேரம். நெக்ஸ்ட், திசைவேகம் என்பது இடப்பெயர்ச்சியின் மாறுபாட்டு வீதம் அல்லது ஓரலகு நேரத்திற்கான இடப்பெயர்ச்சி எனப்படும். இது ஒரு வெக்டார் அளவாகும். எஸ்ஐ அளவீட்டு முறையில் திசைவேகத்திற்கான அலகு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன்று ஆகும். இதன்படி திசைவேகம் ஈக்குவல் டு இடப்பெயர்ச்சி பை எடுத்துக்கொண்ட நேரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாஸ்கல் விதியை கூறு.
இதுக்கான ஆன்சர், அழுத்தமுறா திரவங்களில் செயல்படும் புறவிசையானது திரவங்களின் அனைத்து திசைகளிலும் சீராக கடத்தப்படும் என்பதை பாஸ்கல் விதி கூறுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியா தவறா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின், ஒரு மின்கற்றில் அம்மீட்டர் பக்க இணைப்பில் இணைக்கப்படும். இதுக்கான ஆன்சர், இது தவறு. ஒரு மின்கற்றில் அம்மீட்டர் தொடர் இணைப்பில் இணைக்கப்படும். இதுதான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மின் தடையின் எஸ்ஐ அலகு கூலும். இது இதுக்கான ஆன்சர் கூலும்ங்கிறது தப்பு. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் மின் தடையின் எஸ்ஐ அலகு ஓம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோளக ஆடி சமன்பாட்டை எழுதுக. அதில் பயன்படுத்தப்படும் குறியீடுகள் ஒவ்வொன்றையும் விளக்குக. இதுக்கான ஆன்சர், கோளக ஆடி சமன்பாடு பொருளின் தொலைவு யூ, பிம்பத்தின் தொலைவு வி, குவிய தொலைவு எஃப் ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பு ஆடி சமன்பாடு எனப்படும். ஆடி சமன்பாடு one by F equal to one by U plus one by V. Next question, தனிமங்களில் உள்ள அணுக்கள் எவ்வாறு மந்த வாயுக்களின் எலக்ட்ரான் அமைப்பிற்கு மாறுபடுகின்றன? இதுக்கான ஆன்சர், ஒரு அணு அதன் இணைதிறன் கூட்டில் உள்ள எலக்ட்ரான்களை மற்றொரு அணுவிடம் இழந்தோ அல்லது பங்கீடு செய்தோ இணைவதன் மூலம் நிலையான மந்த வாயு எலக்ட்ரான் அமைப்பை பெறுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேதி பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படும் அமிலம் எது? ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதுக்கான ஆன்சர், பல்வேறு வேதிப்பொருள்கள் தயாரிக்க கந்தக அமிலம் அடிப்படை மூலப்பொருளாகும். வலிமை மிக்கது மற்றும் அதிகமாக அரிக்கக்கூடியது. மருந்துகள் தயாரிப்பு, உரங்கள் தயாரிப்பில் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவளைகள் இருவாழ்விகள் என்று அழைக்கப்படுவது ஏன்? இதற்கான ஆன்சர், நீர் மற்றும் நில சூழ்நிலையில் வாழ்வதற்கான தகவலமைப்பு தகவ தகவலமைப்பினை பெற்றுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எலும்பு இணைப்பு திசு நமது உடல் செல்கள் செயல்பட எவ்வாறு உதவுகின்றன? இதுக்கான ஆன்சர், இது திடமான, விறைத்த மற்றும் உறுதியான இலக்கமற்ற எலும்பு சட்டக இணைப்பு திசுவாகும். இவை எலும்பு மஜ்ஜையால் நிரம்பியுள்ளன. இவை உடலுக்கு வடிவத்தையும் கட்டமைப்பையும் அளிக்கின்றன. எலும்புகள் மென் திசுகளுக்கும் உள்ளுறுப்புகளுக்கும் ஆதாரத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கின்றன. Next question, Libre Office Impress என்றால் என்ன?
இதுக்கான ஆன்சர் லிப்ரே ஆபீஸ் இம்ப்ரெஸ் என்பது உரை, கிராபிக்ஸ், ஒலி ஆகியவற்றை கொண்டு நிகழ்த்துதலை உருவாக்கும் மென்பொருளாகும். இது பார்வையாளர்களுக்கு சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு தனிமத்தின் அணு எண் தொண்ணூற்றி ரெண்டு மற்றும் அணு நிறை எண் இருநூற்றி முப்பத்தி எட்டு எனில் அதிலுள்ள நியூட்ரான்கள், புரோட்டான்கள் மற்றும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை கணக்கிடுக. இதுக்கான ஆன்சர் அணு எண் ஈக்குவல் டு தொண்ணூற்றி ரெண்டு, நிறை எண் ஈக்குவல் டு இருநூற்றி முப்பத்தி எட்டு, நியூட்ரான்களின் எண்ணிக்கை என்ன? புரோட்டான்களின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ரெண்டு, எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ரெண்டு. நியூட்ரான்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு நிறை எண் மைனஸ் அணு எண். நிறை எண் இருநூற்றி முப்பத்தி எட்டு மைனஸ் அணு எண் தொண்ணூற்றி ரெண்டு. இதுக்கான ஆன்சர் நூற்றி நாற்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் பகுதி மூன்று, எவையேனும் ஏழு வினாக்களுக்கு விடையளிக்கவும். இது four mark question. First question, நிறை மற்றும் எடையை வேறுபடுத்துக. நிறை எடை வேறுபாடு. நிறையில ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அடிப்படை அளவு, எடையில ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வழி அளவு. எண் மதிப்பு மட்டும் கொண்ட ஸ்கேலார் அளவு, எனவே இது ஸ்கேலார் அளவாகும். எண் மதிப்பு மற்றும் திசை பண்பு கொண்டது, எனவே இது வெக்டார் அளவாகும். பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவாகும். பருப்பொருட்களின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையின் அளவாகும். இடத்திற்கு இடம் மாறாது, இடத்திற்கு இடம் மாறுபடும். இயற்பியல் தராசினால் அளவீடு செய்யப்படுகிறது. சுருள்வில் தராசு கொண்டு அளவீடு செய்யப்படுகிறது. இதன் அலகு கிலோகிராம், இதன் அலகு நியூட்டன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மிதத்தல் விதிகளை கூறு. இதுக்கான ஆன்சர் மிதத்தல் விதிகளாவன: பாய்மம் ஒன்றின் மீது மிதக்கும் பொருளொன்றின் எடையானது அப்பொருளினால் வெளியேற்றப்பட்ட பாய்மத்தின் எடைக்கு சமமாகும். மிதக்கும் பொருளின் ஈர்ப்பு மையமும் மிதப்பு விசையின் மையமும் ஒரே நேர்கோட்டில் அமையும். மிதப்பு விசை செயல்படும் புள்ளியே மிதப்பு விசை மையம் எனப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீரின் அடர்த்தி ஒரு கிலோ சென்டிமீட்டர் கியூப் எனில் அடர்த்தியை எஸ்ஐ அலகில் கூறு. நீரின் அடர்த்தியின் எஸ்ஐ அலகு ஈக்குவல் டு ஆயிரம் kilometre power three. Next question, பின்வருவனவற்றுள் குழியாடி எது குவியாடி எது என தெரிவு செய்க.
பின்னோக்கி ஆடி, பல் மருத்துவர் ஆடி, கை மின் விளக்கு ஆடி, சூரிய சூடேற்றி ஆடி, ஒப்பனை ஆடி, பல்பொருள் அங்காடிகளில் உள்ள ஆடி. இதுக்கான ஆன்சர் பின்னோக்கு ஆடி ஈக்குவல் டு குவியாடி, பல் மருத்துவர் ஆடி குழியாடி, கைமின் விளக்கு ஆடி குழியாடி, சூரிய சூடேற்றி ஆடி குவியாடி, ஒப்பனை ஆடி குழியாடி, பல்பொருள் அங்காடிகளில் உள்ள ஆடி குவியாடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு படித்தான கரைசல் பல படித்தான கரைசலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? எடுத்துக்காட்டுடன் விளக்குக. ஒரு படித்தான கரைசல், பல படித்தான கரைசல். ஒரு படித்தான கரைசல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரு படித்தான கரைசல் பகுதி பொருட்கள் சீராக கலந்து ஒரே நிலைமையில் உள்ளன. பல படித்தான கரைசல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பல படித்தான கரைசல் பகுதி பொருட்கள் சீரற்ற முறையில் கலந்து ஒன்றுக்கு மேற்பட்ட நிலைகளை கொண்டுள்ளன. நெக்ஸ்ட் ஒரு படித்தான கரைசல்ல செகண்ட் பாயிண்ட், பகுதி பொருள்களுக்கு எல்லை பிரிப்பு இல்லை, பகுதி பொருள்களுக்கு எல்லை பிரிப்பு காண இயலும். பகுதி பொருட்கள் கண்களுக்கு புலப்படாது, பகுதி பொருட்கள் கண்களுக்கு புலப்படும். எடுத்துக்காட்டு உப்பு கரைசல், எலுமிச்சை சாறு. எடுத்துக்காட்டு நீரில் சுண்ணாம்பு, நீரில் மணல். நெக்ஸ்ட் கொஸ்டின், நவீன தனிம அட்டவணையில் ஏதேனும் ஐந்து பண்புகளை குறிப்பிடுக. இதுக்கான ஆன்சர், அனைத்து தனிமங்களும் அவற்றின் அதிகரிக்கும் அணு எண்ணிற்கு ஏற்றாற்போல் அமைக்கப்பட்டுள்ளன. தனிம அட்டவணையில் தனிமங்கள் கிடைமட்டமாக வரிசைப்படுத்தப்பட்ட அமைப்பு தொடர்கள் என அழைக்கப்படுகிறது. மொத்தம் ஏழு தொடர்கள் உள்ளன. தனிமங்கள் அவற்றின் அணுக்களில் உள்ள கூடுகளின் எண்ணிக்கைகளுக்கு ஏற்ப வரிசைகளில் அமைக்கப்படும். தனிம வரிசை அட்டவணையில் மேலிருந்து கீழாக செங்குத்தாக உள்ள பத்தி தொகுதிகள் எனப்படும். தனிம வரிசை அட்டவணையில் பதினெட்டு தொகுதிகள் உள்ளன. ஒவ்வொரு தொகுதிகளிலும் உள்ள தனிமங்களின் பண்பிற்கு ஏற்ப இவை பல குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் கொஸ்டின், அமிலம் மற்றும் கார ஆகியவற்றை கண்டறியும் சோதனைகளை விவரி. இதுக்கான ஆன்சர் லிட்மஸ் தாளுடன் சோதனை. அமிலம் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும், காரம் சிவப்பு லிட்மஸ் தாளை நீலமாக மாற்றும். நிறங்காட்டி பீனாப்தலினுடன் சோதனை. அமிலத்தில் பீனாப்தலின் நிறமற்றது, காரத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தை உருவாக்கும். இதுக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு அமில கார லிட்மஸ் சோதனை. நெக்ஸ்ட்டு நிறங்காட்டி மெத்தில் ஆரஞ்சுடன் சோதனை. அமிலத்தில் மெத்தில் ஆரஞ்சு இளஞ்சிவப்பு நிறத்தை உருவாக்கும். காரத்தில் மெத்தில் ஆரஞ்சு மஞ்சள் நிறத்தை உருவாக்கும். இதுக்கான படம் கீழே கொடுத்துருக்காங்க. இது நிறங்கள் நிறங்காட்டிகள் சோதனை. பீனாப்தலின் பீனாப்தலின்ல எப்படி கலர் சேஞ்ச் ஆகுது, மெத்தில் ஆரஞ்சில் எப்படி கலர் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறதுக்கான படம் இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. இது அமில கார நிறங்காட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மீன்களின் சிறப்பு பண்புகள் ஏதேனும் ஐந்தினை பட்டியலிடுக. இதுக்கான ஆன்சர், மீன்கள் குளிர் இரத்த பிராணிகளான நீர்வாழ் முதுகெலும்பிகள் ஆகும். இவை தாடைகளை பெற்றுள்ளன. இதன் உடல் படகு போன்று அமைந்துள்ளது. இது தலை, வால், உடல் என மூன்று பகுதிகளை கொண்டது. இணை துடுப்புகளாலும் நடுமைய துடுப்புகளாலும் நீந்தி செல்கின்றன. உடல் செதில்களால் போர்த்தப்பட்டுள்ளது. அதன் சுவாசம் செவுள்கள் வழியாக நிகழ்கிறது. இதயம் ஆரிக்கிள், வென்ட்ரிக்கிள் என இரு அறைகளை கொண்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெட்டும் பற்கள் கோரை பற்களை வேறுபடுத்துக. இதுக்கான ஆன்சர், வெட்டும் பற்கள் கோரை பற்கள். இவை உணவை வெட்டவும் கடிக்கவும் உதவுகிறது. கோரை பற்கள்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இவை கிழிக்கவும் துளையிடவும் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் வெட்டும் பற்கள்ல செகண்ட் பாயிண்ட், இவை மனிதனால் மனிதனில் எட்டு என்ற எண்ணிக்கையில் உள்ளன. இவை நான்கு என்ற எண்ணிக்கையில் உள்ளன. நெக்ஸ்ட் வெட்டும் பற்கள் தாவர உண்ணிகளில் வெட்டும் பற்கள் நன்றாக வளர்ச்சி பெற்றுள்ளன. மாமிச உண்ணிகளில் இவை வளர்ச்சி பெற்றுள்ளன. நெக்ஸ்ட் கோடிட்ட இடங்களை நிரப்புக. சிறுகுடலின் புறணி டேஸால் ஆனது. தூண் எபிதீலியம். பெண்க பெண்களின் உடலில் உள்ள மிகப்பெரிய செல் டேஸ் ஆகும். இதுக்கான ஆன்சர் கருமுட்டை. நெக்ஸ்ட் பல்வேறு வகையான வைரஸ்களை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. இதுக்கான ஆன்சர், வைரஸ்களின் வகைகள் வைரஸ்களை வகைப்படுத்தப்பட்டுள்ளன. கீழ் கீழ்வருமாறு வைரஸ்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஃபர்ஸ்ட் வைரஸ் தாவர வைரஸ்கள். இவை தாவரங்களை தாக்கி நோயினை உருவாக்குகின்றன. எடுத்துக்காட்டு புகையிலை mosaic virus, cauliflower mosaic virus, உருளைக்கிழங்கு வைரஸ். இதுக்கான ஒரு படம் என்ன கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் வைரஸ் விலங்கு வைரஸ். இவ்வகை வைரஸ்கள் விலங்குகளை தாக்கி நோயுண்டாக்குகின்றன. எடுத்துக்காட்டு adeno virus, retro virus, influenza virus, polio virus. இதுக்கான படம் ஒன்று இருக்கு. Next bacteria virus. Bacterio virus இவை பாக்டீரியாவினை தாக்கி பாதிப்பை உண்டாக்கும் வைரஸ்கள் ஆகும். எடுத்துக்காட்டு பாக்டீரியா அழிப்பு வைரஸ். இதுக்கும் ஒரு படம் இருக்குது. Next question, H two S O ஃபோரில் உள்ள எஸ் என ஆக்சிஜனேற்ற எண்ணை கண்டுபிடிக. இதுக்கான ஆன்சர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரில் உள்ள எஸ்ஸின் ஆக்சிஜனேற்ற எண் ஹெச்சின் ஆக்சிஜனேற்ற எண் ப்ளஸ் ஒன், ஓயின் ஆக்சிஜனேற்ற எண் மைனஸ் டூ, எஸ்ஸின் ஆக்சிஜனேற்ற எண் எக்ஸ் என்க. இதுக்கான ஒரு சம் என்ன கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், விரிவுபடுத்தி எழுதுக. ஹெச்ஐவி பிசிஜி. இதுக்கான answer H I V means human immunodeficiency virus. Next B C G means Bacillus Calmette Guerin. Next பகுதி நான்கு, அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். இது செவன் மார்க் கொஸ்டின். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பல்வேறு வகையான இயக்கங்களை உதாரணங்களுடன் விளக்குக. இதுக்கான ஆன்சர் இயக்கத்தின் பல்வேறு வகைகள். இயற்பியலில் இயக்கத்தை கீழ்கண்டவாறு வகைப்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் இயக்கம் நேரான இயக்கம், நேர்கோட்டில் செல்லும் பொருளின் இயக்கம். நெக்ஸ்ட் இயக்கம் வட்ட இயக்கம், இது வட்ட பாதையில் செல்லும் பொருள்களின் இயக்கம். நெக்ஸ்ட் அலைவு இயக்கம், ஒரு புள்ளியை மையமாக கொண்டு மீண்டும் மீண்டும் முன்னும் பின்னுமாக இயங்கும் பொருளின் இயக்கம். நெக்ஸ்ட் இயக்கம் ஒழுங்கற்ற இயக்கம், மேலே குறிப்பிட்ட எந்த இயக்கத்தையும் சாராத இயக்கம். மின்னூட்டம் வரையறு, அதன் அலகினை தருக. இதுக்கான ஆன்சர் மின்சுற்றின் ஒரு புள்ளியை ஒரு வினாடியில் கடந்து செல்லும் மின்னூட்டங்களின் மதிப்பே மின்னூட்டம் எனப்படும். இது I equal to Q by T. மின்னூட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். நெக்ஸ்ட் இதுக்கு இது அல்லது அடுத்த கொஸ்டின், மின்மாற்றியின் இரு வகைகளை விளக்கவும். இதுக்கான ஆன்சர் மின்மாற்றி குறைந்த மின்னழுத்தத்தை மின்னழுத்தமாகவும் உயர் மின்னழுத்தத்தை குறைந்த மின்னழுத்தமாகவும் மாற்றுவதற்கு பயன்படும் கருவி மின்மாற்றி எனப்படுகிறது. இது மின்காந்த தூண்டல் கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறது. இது ஒன்றுக்கொன்று காப்பிடப்பட்ட முதன்மை மற்றும் துணை சுருள்களை கொண்டது. முதன்மை சுருள் வழியாக பாயும் மாறும் மின்னோட்டமானது இரும்பு வளையத்தில் காந்தப்புலத்தை தூண்டுகிறது. இரும்பு வளையத்தின் காந்தப்புலம் துணை சுருளில் மாறுகின்ற மின்னியக்கு விசையை தூண்டுகிறது. இதுக்கு ஒரு படம் கீழே கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட், இது ஏற்று மின்மாற்றி மற்றும் இறக்கு மின்மாற்றி என இரண்டு வகைகள் இதில் இருக்கு. முதன்மை மற்றும் துணை சுருள்களில் உள்ள கம்பி சுருளின் எண்ணிக்கையை பொறுத்து மின்னழுத்தத்தை உயர்த்தவோ அல்லது குறைக்கவோ செய்யலாம். ஏற்று மின்மாற்றி ஒரு குறைந்த மாறுதிசை மின்னழுத்தத்தை உயர் மாறுதிசை மின்னழுத்தமாக மாற்றுவதற்கு பயன்படும் மின்மாற்றி ஏற்று மின்மாற்றி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது we less than we. ஒரு ஏற்று மின்மாற்றி மின்மாற்றியில் முதன்மை சுருளில் உள்ள கம்பி சுருள்களின் எண்ணிக்கையை விட துணை சுருளில் உள்ள கம்பி சுருள்களின் எண்ணிக்கை அதிகமாகும். இறக்கு மின்மாற்றி ஒரு உயர் மாறுதிசை மின்னழுத்தத்தை குறைந்த மாறுதிசை மின்னழுத்தமாக மாற்றுவதற்கு பயன்படும் மின்மாற்றி இறக்கு மின்மாற்றி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது விஎஸ் லெஸ் தென் விபி. ஒரு இறக்கு மின்மாற்றியில் முதன்மை சுருளில் உள்ள கம்பி சுருள்களின் எண்ணிக்கையை விட துணை சுருளில் உள்ள கம்பி சுருள்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உப்புகளின் பயன்களின் ஏதேனும் ஐந்தினை எழுது. இதுக்கான ஆன்சர், உப்புகளின் பயன்கள். சாதாரண உப்பு சோடியம் குளோரைடு என்ஏசிஎல். இது நம் அன்றாட உணவிலும் உணவை பாதுகாப்பதிலும் பயன்படுகிறது. சலவை சலவை soda sodium carbonate N A C O. இது கடின நீரை மென்னீராக பயன்படுகிறது. இது கண்ணாடி தொழிற்சாலை, சோப்பு மற்றும் பேப்பர் தொழிற்சாலைகளில் பயன்படுகிறது. நெக்ஸ்ட், சமையல் soda sodium bicarbonate N A H C O three. இது ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது. ரொட்டி சோடா என்பது சமையல் சோடாவாகவும் டார்டாரிக் அமிலமும் சேர்ந்த கலவையாகும். இது சோடா அமில தீயணைப்பான்களில் பயன்படுகிறது. கேக் மற்றும் ரொட்டிகளை மென்மையாக மாற்றுகிறது. நெக்ஸ்ட், இது அமில நீக்கியில் உள்ள ஒரு பகுதி பொருள். இந்த கரைசலை காரத்தன்மை பெற்றிருப்பதாக வயிற்றிலுள்ள அதிகப்படியான அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. சலவை தூள் கால்சியம் ஆக்சிகுளோரைடு சிஏஓசிஎல் டூ கிருமி நாசினியாக பயன்படுகிறது. பருத்தி மற்றும் லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது. பாரிஸ் சாந்து calcium sulphate hemihydrate C A S O four into one by two H two O முறிந்த எலும்புகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுகிறது. சிலைகளுக்கான வார்ப்புகளை செய்ய பயன்படுகிறது. Next question.
மந்த வாயுக்கள் ஏன் மந்த தன்மையுடன் காணப்படுகின்றன? இதுக்கான ஆன்சர், ஹீலியத்தை தவிர மற்ற மந்த வாயுக்கள் அனைத்தும் அவற்றின் இணைதிறன் கூட்டில் எட்டு எலக்ட்ரான்களை பெற்றிருக்கின்றன. ஹீலியம் அணுவும் முழுவதும் நிரம்பிய இணைதிறன் கூட்டை பெற்றிருப்பதால் அதில் மேலும் எலக்ட்ரான்களை சேர்க்க இயலாது. இவ்வாறாக மந்த வாயுக்கள் இணைதிறன் கூட்டில் நிலையாக பெற்றிருக்கின்றன. இதுக்கு அல்லது உள்ள கொஸ்டின், டெட்டாலின் சிறு துளிகளை நீரில் கலக்கும்போது கலங்கலாக மாறுகிறது ஏன்? டெட்டாலில் உள்ள திரவ துளிகள் நீர் மூலக்கூறுகளுக்கு இடையே விரவுவதால் கலவை கலங்கலாக மாறுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிணைப்பின் வகைகளை எழுதுக. இதுக்கான ஆன்சர், ஒரு படம் கொடுத்திருக்காங்க. இதுல வேதி பிணைப்பு, இதுல வந்து ரெண்டு விதமான பிணைப்பு இருக்கு. ஒன்னு பலவீன பலமான இணைப்பு, இன்னொன்னு பலவீனமான இணைப்பு. பலமான இணைப்புல நாலு டைப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் அயனி பிணைப்பு, செகண்ட் சக பிணைப்பு, தேர்டு ஈதல் சக பிணைப்பு, ஃபோர்த்து உலோக பிணைப்பு. நெக்ஸ்ட் பலவீனமான இணைப்பு, இதுல ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹைட்ரஜன் பிணைப்பு, செகண்ட் வாண்டர்வால்ஸ் கவர்ச்சி விசை. நெக்ஸ்ட் பால் பாஸ்பரஸில் எத்தனை நியூக்ளியான்கள் உள்ளன? அதன் அணு அமைப்பை வரைக. பாஸ்பரஸில் உள்ள நியூக்ளியான்கள் புரோட்டான்கள் ஈக்குவல் டு பதினைந்து, நியூட்ரான்கள் ஈக்குவல் டு பதினாறு. மொத்த நியூக்ளியான்கள் ஈக்குவல் டு புரோட்டான்கள் பிளஸ் நியூட்ரான்கள் ஈக்குவல் டு பதினைந்து பிளஸ் பதினான்கு பதினாறு. இதுக்கான ஆன்சர் முப்பத்தி ஒன்று. இதுக்கு ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீராவி போக்கு வரையறு. இதுக்கான ஆன்சர், தாவரத்தின் இலைகளில் உள்ள இருந்து நீரானது நீராவியாக வெளியேற்றப்படுவது நீராவி போக்கு என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீராவி போக்கின் வகைகள் அல்லது முறைகளை விவரி. இதுக்கான ஆன்சர், இலைத்துளை நீராவி போக்கு. பெருமளவு நீர் இலைத்துளைகள் வழியாக நடைபெறுகிறது. ஏறக்குறைய தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் நீர் இழப்பு ஏற்படுகிறது. நெக்ஸ்ட் பாயிண்ட், கியூட்டிக்கல் நீராவி போக்கு. இது புறத்தோலின் மேல்புறம் உள்ள கியூட்டிக்கல் அடுக்கின் வழியாக நீராவி போக்கு நடைபெறுகின்றது. பட்டைத்துளை நீராவி போக்கு. இதில் பட்டை துளை வழியாக நீரிழப்பு நடைபெறும். பட்டை துளி என்பவை பெரிய மரவகை தாவரங்களின் பட்டைகள், கிளைகள் மற்றும் பிற தாவர உறுப்புகளில் காணப்படும் சிறிய துளைகள் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தாவரங்களில் நீராவி போக்கின் முக்கியத்துவத்தை எழுதுக. இதுக்கான ஆன்சர், கீழ்கண்ட காரணங்களுக்காக நீராவி போக்கு அவசியம் ஆகும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தண்டு மற்றும் வேர் பகுதியின் இழுவிசை அதிகப்படுத்தப்படுகிறது. செகண்ட் பாயிண்ட், வேரின் உறிஞ்சும் தன்மையை அதிகரிக்கிறது. தாவரங்கள் தாது உப்புக்களை தொடர்ந்து பெறுவதற்கு இது அவசியமாகிறது. தாவரத்தின் வெப்பநிலையை சீர்படுத்துகிறது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கலப்படம் செய்யப்பட்ட உணவை உண்பதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? இதுக்கான ஆன்சர் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாந்தி, வயிற்றில் ஏற்படும் வாயு கோளாறுகள், ஆஸ்துமா, ஒவ்வாமை, நரம்பு தளர்ச்சி, நரம்பு கோளாறுகள், தோல் ஒவ்வாமைகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல், சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பாதிப்படைதல், மலக்குடல் புற்றுநோய் மற்றும் குறைபாடுகளுடன் குழந்தை பிறத்தல் போன்றவை ஏற்படுகின்றன. இதோட அரையாண்டு தேர்வு ஒன்பதாம் வகுப்புக்கான சயின்ஸ் அறிவியல் பாடத்தில் உள்ள ஆன்சர் கீ முடிவடைந்து விட்டது. Thank you.